என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தம் எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாக அவருடைய வழிகளிலே நம்மை வழிநடத்துவாராக. இன்றைய நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிற காரியம், Don't despise God's counsel. ஆண்டவருடைய ஆலோசனையை தள்ளி விட வேண்டாம். ஆண்டவர் எப்போதும் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவர். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் நம்ம எல்லோருக்கும் தெரியும். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளில் இருக்கும், அவருடைய நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, He is our wonderful counselor. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு ஆலோசனை, அதிசயமான ஆலோசனை கர்த்தராயிருக்கிறார். அதே போல சங்கீதம் 16:7 தாவீது இப்படியாக பாடுகிறார், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், இராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை நான் துதிப்பேன். God, I bless the God who gave counsel to me. இப்படியாக தாவீது பாடுகிறார். நம்முடைய தேவன் நமக்கு எப்போதும் ஆலோசனை சொல்கிறவர். அவரிடத்து நாங்கள் போய் கேட்கும் போது, அவருடைய சமூகத்துக்கு நாங்கள் போகும்போது அவர் நமக்கு ஆலோசனை சொல்கிறவர். ஆனால் அந்த ஆலோசனையை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் நம்முடைய கையிலே இருக்கிறது. ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதனுடைய விளைவை நாங்கள் அனுபவிக்கிறவர்களாயிருப்போம். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தில் இந்த ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். காயினும் ஆபேலும் ஆண்டவருக்கு பலியிடப் போகிறார்கள். அங்கே வேதம் சொல்கிறது, ஆபேலுடைய பலியை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார், காயினுடைய பலியை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் ஏற்றுக்கொள்ளாத போது இப்படியாக சொல்லப்பட்டிருக்க வேதம் ஆதியாகமம் 4:5 இப்படியாக சொல்கிறது, காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை, அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. Didn't accept Cain and his offering. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவனுடைய முக நாடி வேறுபட்டது. தமிழில் எரிச்சல் என்று போடப்பட்டிருக்கிறது. ஆங்கில மொழிபெயர்ப்பை பார்த்தோம் என்று சொன்னால் அவனுக்கு கோபம் உண்டாயிற்று. தன்னுடைய காணிக்கையை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னுடைய சகோதரனுடைய காணிக்கையை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். அவனுக்கு கோபம் உண்டாயிற்று, அவனுடைய முகம் உடனடியாக மாறிற்று. அப்பொழுது ஆண்டவர் காயினோடு பேசுகிறார். வசனம் இப்படியாக சொல்கிறது, ஆதியாகமம் 4:6, அப்போது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கேன் எரிச்சல் உண்டாயிற்று? உண்மையாக கேட்கிற காரியம், உனக்கேன் கோபம் உண்டாயிற்று? ஏன் உன்னுடைய முகநாடி வேறுபட்டது? 7ஆம் வசனம், நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார். ஆங்கிலத்திலே அழகாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த டிரான்ஸ்லேஷன் மிகவும் அழகாக இருக்கிறது. It is very simple.
Contemporary English Version 4:7, Genesis 4:7. If you had done the right thing, you would be smiling. But you did the wrong thing, and now sin is waiting to attack you like a lion. Sin wants to destroy you, but did not let it. தமிழை பார்க்க இந்த மொழிபெயர்ப்பிலே நாங்கள் அழகாக ஆண்டவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை அழகாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. நீ நன்மை செய்தி என்று சொன்னால் உன்னுடைய முகம் சிரித்த முகமாயிருக்கும், உன்னுடைய முகம் வாடி போகாது, உன்னுடைய முகநாடி வேறுபடாது. என்றால் நான் உன் மீது உன்னுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்வேன். நான் உன்னை நோக்கி சந்தோஷப்படும் போது நீயும் சந்தோஷப்படுகிறவனாய் இருப்பாய். ஆனால் நீ தீமை செய்தாய் என்று சொன்னால் அந்த பாவம் அல்லது பிசாசு யாரை விழுங்கலாம், வேதம் சொல்கிறது 1 பேதுரு 5:8 சொல்லப்பட்டிருக்கிறது, பிசாசானவன் யாரை விழுங்கலாமோ என்று கர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றி திரிகிறான். அந்த பாவம் அல்லது பிசாசு உன்னுடைய வாசல் படியிலே படுத்திருக்கும். அதாவது உன்னை அது ஆண்டு கொள்வதற்கு, உன் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கு அது காத்திருக்கும். ஆனால் அதை நீ அதற்கு அனுமதிக்காதே. இப்படியாக ஆண்டவர் காயினுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். ஆண்டவர் அவனுடைய நன்மைக்காக எல்லாவற்றையும் அறிந்த ஆண்டவர் என்ன நடக்கப் போகிறார் என்று ஏற்கனவே ஆண்டவருக்கு தெரியும். காயின் என்ன செய்ய போகிறான் என்று ஆண்டவருக்கு ஏற்கனவே தெரியும். அதனால் அவர் காயினை நோக்கி, நீ இந்த இடத்திலே நீ திருந்த வேண்டும், என்னுடைய இந்த ஆலோசனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் உன்னுடைய முடிவு பரிதாபமாக போய்விடும் என்று காயினுக்கு ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கிறார். ஆனால் காயின் அந்த ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேதம் சொல்கிறது 8ஆம் வசனம், காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடே பேசினான். அவர்கள் வயல்வெளியிலே இருக்கும் சமயத்தில், ஆங்கில மொழிபெயர்ப்பு அழகாக சொல்கிறது, காயின் ஆபேலை நோக்கி சொல்கிறார், just we go for a walk. அவன் அப்படியாக தன்னுடைய சகோதரனை அழைத்து கொண்டு போய் வயல்வெளியிலே அவனை கொன்று போட்டவனாயிருக்கிறான். எபேசியரிலே நாங்கள் வாசிக்கிறோம், கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். கோபம் கொள்ளும் போதே நாங்கள் பிசாசுக்கு அந்த வாசலை திறக்கிறவர்களாயிருக்கிறோம். அவனுடைய முகநாடி வேறுபட்டது. அவன் காயின் கோபம் அடைந்த போது ஆண்டவர் அவனுக்கு அழகாக ஆலோசனை சொன்னார். உன்னுடைய கோபத்தை நீ கட்டுப்படுத்தாவிட்டால் அல்லது இதோடு நீ நிறுத்தாவிட்டால் பிசாசு உன்னை ஆண்டு கொள்வான், அவன் உன்னை அழித்து விடுவான். ஆகையால் நீ இந்த காரியத்தில் உன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் ஆலோசனை கொடுத்தார். ஆனால் காயின் அந்த ஆலோசனையை தட்டிவிட்டான். அவன் ஆண்டவருடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படியவில்லை. அவர்கள் வயல்வெளியிலே தன்னுடைய சகோதரனை அவன் கொன்று போட்டவனாயிருக்கிறான். எனக்கு பிரியமானவர்கள், ஆண்டவருடைய சொல்ல வருகிற காரியம் அப்படித்தான். அவர் கொடுக்கிற ஆலோசனையை நீங்கள் தள்ளிவிடாதிருங்கள். Don't despise the counsel of God.
அவருடைய ஆலோசனை ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் போது, நமக்கு கொடுக்க என்று சொன்னார், அவர் நம்முடைய நல்ல தகப்பன், எல்லாவற்றையும் அறிந்தவர். எதற்கு அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் நம்முடைய நன்மைக்காக அவர் சொல்லுகிறார் என்று நாங்கள் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அவர் சொல்லுகிற காரியத்துக்கு நாங்கள் கீழ்ப்படிய முடியும், நாங்கள் செவி சாய்க்க முடியும். அல்லது நாங்கள் செவி சாய்க்க முடியவில்லை என்று சொன்னால் அவருடைய விளைவு மிகவும் பரிதாபமாக இருக்கும். அவருடைய இரத்தப்பழி, ஆபேலோட இரத்தப்பழிக்கு காயின் காரணமாய் போய்விட்டதை பார்க்க முடிகிறது. ஆண்டவர் சொல்ற ஆலோசனையை கேட்டு அவன் அந்த இடத்திலே தன்னை திருத்தி கொண்டிருந்தான் என்று சொன்னான். அல்லது ஆண்டவருடைய ஆலோசனைக்கு அவன் செவி கொடுத்திருந்தான் என்று சொன்னான். பெரிதான ஒரு பாவம் செய்வதை அந்த நேரத்திலே அவன் தடுத்து நிறுத்தி இருக்க முடியும். ஆகையால் பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிற காரியம் 1 பேதுரு 5:8 சொல்கிறது, பிசாசானவன் யாரை விழுங்கலாமோ என்று அவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றி திரிகிறான். அவன் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக பார்த்து கொண்டிருக்கிறான். எந்த இடத்திலே அவனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், எந்த இடத்திலே நாங்கள் அவனுக்கு ஒரு வாசலை திறப்போம், அப்படியாக அவன் உட்பிரவேசித்தான் என்று சொன்னால் நம்மை முழுவதுமாக அவனால் அழித்து போட முடியும். ஆகையால் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற காரியத்துக்கு ஆண்டவர் சொல்கிறார் என்று சொன்னால் நிச்சயம் அது நம்முடைய நன்மைக்காக என்று அறிந்து அந்த இடத்திலே நாங்கள் செவி சாய்ப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமாக ஆண்டவர் விரும்புகிற விதத்திலே நம்முடைய வாழ்க்கை இருக்கும்.